ஏன்டா வந்து காசு கேட்குறப்போ நீங்கள் தெய்வம் மாதிரினே உங்களை கடைசி வரைக்கும் மறக்கவும் மாட்டேன்னு சொல்றீங்க. அப்புறம் ஒரு 6 மாதம் கழிச்சு அந்த தெய்வத்துக்கிட்டே போய் நான் காசு கொடுத்ததே மறந்துடணும் வேண்டீங்க. ஏன்டா எங்களெல்லாம் பார்த்தா என்ன கேன மாதிரி இருக்கா? ஆ சொல்றா சொல்லு.
நீங்கள் எவ்வளோதான் கோபம் பேசணும் வாயை திறக்க மாட்டேனே.
ஏன்டா?
நான் தான் வாயை டாப் போட்டு ஓட்டியிருக்கேனே.
இப்படி உன்ன மாதிரி பல பேரை பார்த்துட்டேன். இப்படிலாம் உங்களெல்லாம் இருக்க விடக்கூடாது. காசி! இப்போதான் காசியை முடிக்க சொன்னேன். இந்த பாடியை மட்டும் டிஸ்போஸ் பண்ணணும். தா முடிச்சுட்டு கூப்பிட்றேன்.
அது பிரியாணி காரமாக சாப்பிட்டது ரொம்ப தப்பாக போச்சே.
என்ன முடிஞ்சுதா?
ஆ முடிஞ்சதுண்ணே, இப்போ தான் நிம்மதியாக இருக்கு.
எனக்கும் இப்போதான் நிம்மதியாக இருக்கு.
என்ன நேற்று நீங்களும் பிரியாணி சாப்பிட்டீங்களா?
என்னடா வர்ற? சரி அந்த பாடியை காட்டு.
அது போகிறது பழக்கம்னா எனக்கு இல்லைண்ணே.
டேய் ஒருத்தனை முடிக்க சொன்னால அவனுங்க.
என்னது முடிக்க சொன்னீங்களா? எப்படின்னு சொல்லி அவுத்தோட தானே சொன்னீங்க.
ஏய்
ஏன்னா உங்கள் பாடி ஏதாச்சும் அவன் தூக்கிட்டு போயிட்டானா?